Hello friends, welcome to Anitha tasty corner. இன்றைக்கி நம்ம சேனலில் சின்ன வெங்காயமும் பூண்டும் போட்டு புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து என்னுடைய ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஒயிட் ரைஸ் தோசை ரெண்டுக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். பக்கா காம்பினேஷனுங்க இந்த குழம்பு. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு பவுலில் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்துட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. புளி நல்லா ஊறட்டும். ஊறினா தான் கரைக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் புளி ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லாவே ஊறட்டும். நீங்கள் எந்த பாத்திரத்தில் குழம்பு செய்வீங்களோ அந்த பாத்திரத்தை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயத்தை கருக விட்டுறக்கூடாது. வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு 20 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. 3 காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் உரிச்சது வந்து 100 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா கலர் மாதிரி வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், வெங்காயமும் பூண்டும் நல்லா செவந்து வதங்கி வந்திருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். குழம்புல அந்த பூண்டை மசிச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். எண்ணெயிலேயே அந்த பூண்டு நல்லா பாதி அளவுக்கு வெந்துடணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள், 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சுகருக்கு பதிலாக வெல்லம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து ஒரு நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயிலேயே நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இதை எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் கரைச்சி வச்சிருக்கிற புளித்தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். நான் தக்காளி சேர்க்கலைங்க. தக்காளிக்கு பதிலாக நான் புளித்தண்ணீர் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். நீங்கள் தக்காளி சேர்க்குறீங்க அப்படின்னா அரைச்சி விழுதா சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி பழத்தை அரைச்சி விழுதா சேர்த்துக்கோங்க. புளியை கம்மி பண்ணிக்கோங்க. நான் தக்காளி சேர்க்கலைன்றதுனால புளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு 1 கப் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. குழம்பு கொதிஞ்சு மசாலோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். அதுக்காக எக்ஸ்ட்ரா 1 கப்பு தண்ணி நான் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு, புளி, காரம் இது எல்லாமே இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதே சமயத்தில் இந்த குழம்பு வந்து கொஞ்சம் ஸ்வீட்டோடு இருந்தால் தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால கொஞ்சம் காரம் இனிப்போடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ குழம்பு கொதிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த அளவுக்கு பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு மூடி போட்டு 20 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்க. 20 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நல்லா சூப்பராக கொதிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். கலந்து விட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு திக்னஸாக இருக்கும் இந்த குழம்பு. உங்களுக்கு இன்னும் திக்காக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் நீங்கள் எக்ஸ்ட்ரா கொதிக்க வச்சுக்கலாம். ஆனால் மீடியம் ஃப்ளேமில் தான் குக் பண்ணணும், ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இப்போது ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் கடுகு வறுத்து அரைச்ச பொடி சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதை கலந்து விட்டு சூடான சாதத்தில் பரிமாறினீங்க அப்படின்னா அப்பா அப்பா சாப்பிட்டுட்டே இருக்கலாம், அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இதுக்கு சைடிஷ் வந்து அப்பளம் மட்டுமே போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் அனிதா டேஸ்டி கார்னர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் புளிக்குழம்பு வெரைட்டிஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் போய் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.